அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் ஐநூற்றி எண்பத்தி நாலை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் நம்பர் பூரா எழுதிக்கிறோம், சரிங்களா? இதில் இன்றைக்கான ரிசல்ட் வரைக்கும் எழுதிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தஞ்சு இது வரைக்கும் எழுதிக்கிறோம். இதில் எப்படி எழுதுறோம்னா, பெருக்கல் முறையை பயன்படுத்தி யூஸ் பண்ணுறோம். அதாவது ஐநூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ட்ரிபிள் ஜீரோ. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் ஒன்பது ரெண்டு அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலி த பி போலியும், ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி நாலு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு. ரெண்டு மூணு அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தஞ்சு எட் ட்ரிபிள் எயிட். இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி மூணு. அஞ்சாம் நம்பர் ஏ போல பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு ஜீரோ எண்பது. இதில் முதல் கிரும நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு நூற்றி பன்னெண்டு. இதில் முதல் கிரும நம்பர் நூ முந்நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினேழு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நூற்றி தொண்ணூறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்து தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொம்போது ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொன்பது. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஜீரோ அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு.
நானூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி நாலு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தேழு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பது முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தெட்டு ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி பன்னெண்டு நாற்பத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் ஏழ்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றம்பது நாற்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போலும் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. இரநூத்தம்பத்தஞ்சு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி எட்டு. நண்பா இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நகர்ப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி dhanalakshmi dl இருபத்தொம்பதாவது ரூபா எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து இருபத்தி நாலு ஆச்சுன்னா ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து நாற்பது நாள் ஆச்சு நண்பா. ஒரு மாதம் தாண்டி போயிடுது. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரும் ஒன்றாம் நம்பர் சி போர்டில். அடுத்தது ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. மூணாம் நம்பர் பி போலேருந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போலேருந்து மூணு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏன் எப்படி இருக்குன்னா இப்போ பாருங்கள் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஏற்கனவே டபுள்ஸில் கொடுத்தங்க தான் இந்த மாதிரி இருக்குது. அடுத்தது நாலாம் நம்பர் ஏ பொழுது பதினோரு நாள் ஆச்சு, நாலு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி பொழுது நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி பொழுது அஞ்சு ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ பொழுது பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போல் பி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டபுள்ஸில் வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ வந்து பதினேழு ஆச்சுன்னு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து ஆறாம் நம்பர் பி பொழுது ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி பொழுது ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் ஏ பொழுது மூணு ஆச்சு. ஏழாம் நம்பர் பி பொழுது பத்து ஆச்சு. அஞ்சு நாள் மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி பொழுது பத்தொம்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு பதினொன்று நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ பொழுது ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி பொழுது பத்து பதினெட்டு நாள் ஆச்சு. ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி பொழுது நாலு நாள் ஆச்சு. ஒன்பது நம்பர் ஏ பொழுது அஞ்சு ஆச்சு. ஒன்பது நம்பர் பார்த்தீங்கன்னா பி பொழுது ஒன்பது நாள் ஆச்சு. ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பது நம்பர் சி பொழுது எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பதினொன்று ஏ பொழுது ஒன்று ஆச்சு. ஜீரோ பதினொன்று பி பொழுது பன்னெண்டு ஆச்சு. மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம்.
ஜீரோ பார்த்தோன்னா சி போர்டு ஒரு நாள் இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர். அதாவது ரெண்டு அஞ்சு அஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி தொடர்ந்து ரெண்டு நாளாக டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க சார், தெரியுங்களா? நேற்று பார்த்து அதாவது மாத கடைசியில் ரெண்டு நாளுமே டபுள்ஸில் கொடுத்தாங்க. தொடர்ந்து நாலு நாளாக பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்லேயே தான் வந்துருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்தாங்க, இப்போ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டுருக்குறாங்க. அதாவது டபுள்ஸ்லேயே திரும்ப திரும்ப கொடுத்துட்டுருக்குறாங்க. தொடர்ந்து நாலு நாளாக டபுள்ஸ்லேயே தான் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போல் இருபது நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு, இருபது நாள் கழிச்சு இன்றைக்கி கொடுத்து சி போர்டில் அஞ்சாம் நம்பர் இருபத்தொம்பது நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு, இருபத்த ஒன்பது நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க சி போர்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. பார்த்தீங்களா? நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுற பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், சரிங்களா? ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா? ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.